அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மத ரீதியாக செயல்படுவர் அல்ல, ஜாதி ரீதியாக செயல்படுவர் அல்ல. அவருடைய முழு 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 லட்சியம் என்னன்னா தமிழக மக்களை முன்னேற்ற வேண்டும். அவருடைய லட்சியம் எல்லாம் என்ன? நீர் மேலாண்மையை அமைக்க வேண்டும். அவருடைய லட்சியம் எல்லாம் என்ன? வருங்காலத்திலே பாரு, மழை காலத்தில் அதிகமா மழை பெய்யுது, குளிர் காலத்தில் அதிகமா குளிர் அடிக்குது, கிளைமேட் சேஞ்ச். இதை பற்றி கவலைப்படக்கூடிய தலைவர் யாருமே இல்ல, அவர் மட்டும்தான் கவலைப்படுகிறார்கள். அது மட்டுமல்ல, இன்று இளைஞர்கள் எத்தனையோ பேரு முதலெல்லாம் இலைமறைவு காய்மறைவாக மது அருந்தி கொண்டிருந்தவர்கள் எல்லாம் இன்னைக்கு தந்தையும் மகனும் ஒன்றாக சேர்ந்து மது அருந்துகிறார்கள். ஏன் கணவனும் மனைவியும் ஒன்றாக மது அருந்துகிறார்கள், அண்ணனும் தம்பியும் மது அருந்துகிறார்கள். இந்த நிலை நீடித்தால் உங்கள் குடும்பத்தில் உள்ள அத்தனை இளைஞர்களும் செத்து சுண்ணாம்பாகி போடுவார்கள். அந்த அடிப்படையிலே தமிழ்நாட்டில் எங்களுக்கு வாக்கு வங்கி இல்லாட்டியும் பரவாயில்ல, ஓட்டு மக்கள் போராட்டியும் பரவாயில்ல, இந்த இளைஞர் சமுதாயம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் பூரண மதுவிலக்கை எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தால், அன்புமணி அவர்கள் சொல்கிறார்கள், என்னை முதலமைச்சராக எனக்கு ஒரு வாய்ப்பு நீங்கள் கொடுத்தீர்கள் என்று சொன்னால் முதல் நாள் முதல் கையெழுத்து பூரண மதுவிலக்கு, ஒரு சொட்டு மதுவில்லாத தமிழகத்தை நான் உருவாக்குவேன் என்று சொல்லுகிறார். இந்த இஸ்லாமியர்கள் நம்மளுடைய புனிதமான திருக்குரானிலே மது ஹராமாக்கப்பட்டுள்ளது. அந்த ஹராமான மதுவை தமிழகம் முழுவதும் பூரண மதுவிலக்கை கொண்டு வந்து நான் தமிழக மக்களை காப்பாற்றுவேன் என்று சொல்லுகிறார்கள். அப்பேற்பட்ட ஒரு நல்ல அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு வருங்காலத்தில் நீங்கள் எல்லாம் ஒரு ஆதரவு கொடுங்கள். ஐம்பது ஆண்டு திராவிட இயக்கங்கள் செய்யாத ஒரு சாதனையை செய்வார்கள். ஏன்னா அவர் சும்மா ஒண்ணு சொல்லலைங்க. மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த பொழுது இந்த இந்திய மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைத்த பொழுது அமெரிக்கா செல்கிறார். அந்த அமெரிக்காவில் போய் உட்கார்ந்து இருக்கும் போது இவருடைய பக்கத்து ரூம்ல இருக்கிற ஒரு நபருக்கு உடம்பு சரியில்லாம ஆயிக்கிறது. உடனே ஒரு நம்பருக்கு போன் அடிக்கிறாங்க. அடுத்த நிமிஷம் ஆம்புலன்ஸ் வருது. அண்ணன் பாக்குறாரு, ஆஹா அருமையான விஷயமா இருக்குது, இதை ஏன் நாம் இந்தியாவில செய்யக்கூடாது என்று சொல்லி அவர் என்ன பண்றாரு, அந்த டெக்னாலஜியை அமெரிக்காவில் கத்துக்கொண்டு இங்கே வந்து இந்தியாவிலேயே இந்தியா முழுவதற்கு இன்னைக்கு நீங்க ஒரு உடம்பு சரியில்லை, ஒரு ஹார்ட் பிரச்சனை, கிட்னி பிரச்சனை, ஒரு மயக்கம் வந்துருச்சுன்னா நீங்க நூத்தி